டி டுவெண்டி போட்டியில் நானூறு ரன்கள், இந்தியா அபார சாதனை. இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் சற்று முன் சரித்திரம் படைத்த இந்திய அணி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முக்கியமான கிரிக்கெட் தொடர் இந்த மாதம் தொடங்க இருக்கிறது. ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க இருக்கிறது. அதே சமயம் இந்த தொடருக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியலை ஏற்கனவே பிசிசிஐ தயார் செய்து விட்டதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. அதன்படி இந்த இங்கிலாந்து ஸ்குவாடில் கண்டிப்பாக நடராஜன், ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் தூபே உள்ளிட்ட முக்கியமான வீரர்கள் இடம்பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் இந்த இங்கிலாந்து தொடரை முன்னிட்டு இப்போது அதற்கான வார்ம் போட்டிகளில் இந்திய அணி விளையாடி வருகிறது. ஆக அத்தகைய வார்ம் போட்டிகளில் நடராஜன், சிவம் துபே, ருதுராஜ் கெய்க்வாட் போன்றவர்கள் விளையாடி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகையால் தான் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இவர்கள் தேர்வாகி உள்ளதால் தான் வார்ம் போட்டிகளில் பங்கேற்று வருகின்றனர் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதேபோல இந்திய அணியின் அடுத்த அதிரடி மன்னன் என்று பலராலும் கூறப்பட்டு வரும் அதிரடி மன்னன் நிதிஷ் ரெட்டியும் இந்த தொடரில் விளையாடி வருகிறார். அதாவது இந்த வார்ம் அப் டி டுவெண்டி போட்டியில் விளையாடி வருகிறார். சமீபத்தில் நடந்து முடிந்த அப்படியான ஒரு வார்ம் அப் டி டுவெண்டி போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு மறக்க முடியாத நாளாக மாற்றியிருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, சமீபத்தில் இந்த இரு அணிகளுக்கு இடையேயான T twenty warm up match ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் இந்த நிதிஷ் ரெட்டியின் மரணத்தனமான அதிரடி மூலமாக இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் நானூற்றி இரண்டு ரன்கள் வரை எடுத்திருந்தது. இந்த போட்டியில் நிதிஷ் ரெட்டி மட்டுமே தனி ஆளாக இருநூத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் இவர் மட்டுமே தனி ஆளாக இருபத்தி இரண்டு சிக்சர்களும் பன்னெண்டு பவுண்டரிகளும் எடுத்திருக்கிறார். அதே போல இந்த இன்னிங்ஸில் மற்றொரு வீரரான நம்ம சிவம் தூபேவும் அதிரடியாக விளையாடி தொண்ணூற்றி ஐந்து ரன்களை குவித்திருக்கிறார். மேலும் டி டுவெண்டி வரலாற்றிலேயே ஒரு இன்னிங்ஸில், அதாவது சர்வதேச அணிகள் பங்கேற்ற ஒரு டி டுவெண்டி இன்னிங்ஸில் இந்திய அணி இந்த மேட்சில் எடுத்துள்ள இந்த நானூற்றி இரண்டு ரன்கள் தான் இதுவரை அதிகபட்சமாக எடுத்த ஸ்கோராகும். இதற்கு முன்பு டி டுவெண்டி வரலாற்றில் எந்த ஒரு அணியும் முன்னூற்றி ஐம்பது ரன்கள் கூட தாண்டியது கிடையாது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆகவே இந்திய அணியின் இந்த இன்னிங்ஸ் என்பது இங்கிலாந்து அணிக்கும் இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றுக்குமே மறக்க முடியாத நாளாக மாறியிருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இப்படி இளம் படை கொண்ட இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் சிறப்பாக செயல்படுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.